கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே நம்முடைய பலன். எத்தனை பேர் இன்றைக்கு சந்தோஷமாயிருக்கிறீர்கள்? ரெகோபோத் தீர்க்க தரிசன ஊழியத்தின் சார்பாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நடத்துவாராக. இந்த நாளிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களோடு கூட அவர் இருப்பாராக. இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட தியான பகுதி உபாகமம் 28ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். தேவனாகிய கர்த்தர் உனக்கு பரிபூரண நன்மையை கட்டளையிடுவாராக என்று வேதம் சொல்லுகிறது. பரிபூரண நன்மைகளை செய்கிற தேவன் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராய் இந்த உலகத்திலே சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கும்படியாக, வியாதிஸ்தர்களை சுகமாக்கும்படியாக, பலவிதமான வேதனையின் பிடியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனு குலத்தை விடுதலையாக்கி அவர்களுக்கு நன்மை செய்யும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தார். அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கும் அவர் நன்மை செய்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உன் வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா தீமைகளை தேவனாகிய கர்த்தர் மாற்றி உனக்கு நன்மையை கட்டளையிடுவாராக. எப்படிப்பட்ட நன்மையை கட்டளையிடுவார் என்று வேதம் சொல்லுகிறது. பரிபூர்ண நன்மையை தேவன் உனக்கு கட்டளையிடுவார். Praise the Lord. உபாகமம் 28:11 சொல்லுகிறது, தேவன் உனக்கு பரிபூர்ண நன்மையை கட்டளையிடுவார் என்று. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் பலவிதமான தீமைகளை இன்றைக்கு நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். நீங்கள் பல மனிதர்களுக்கு நன்மைகளை செய்திருக்கலாம். பல உறவுகளுக்கு நீங்கள் நன்மைகளை செய்திருக்கலாம். ஆனால் அதற்கு பதிலாக இன்றைக்கு அவர்கள் உங்கள் வாழ்க்கையில தீமைகளை செய்து கொண்டிருக்கலாம். தேவனாகிய கர்த்தர் அந்த தீமைகளை எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே நன்மையாக மாற பண்ணுகிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் என்ன தீமைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? என் வாழ்க்கையிலே நான் பலவிதமான தீமைகளை சகித்துக் கொண்டிருக்கிறேன். என் குடும்பத்திலே தீமை நிறைந்திருக்கிறது. என் வாழ்க்கையிலே தீமைகள் நிறைந்திருக்கிறது. மனிதர்களால் எனக்கு தீமைகள் செய்யப்பட்டிருக்கிறது. சத்துருவால் எனக்கு தீமைகள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நான் பலவிதமான தீமைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையிலே நன்மைகளை நான் சந்திப்பதில்லை. நன்மையான காரியங்களை என் கண் காணவும் இல்லை. இன்றைக்கு நன்மை என்பதே என் வாழ்க்கையிலே இல்லை. இன்றைக்கு நான் தீமைகளை தான் சகித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற தேவனுடைய பிள்ளையே, பயப்படாதேயுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா தீமைகளை மாற்றி அவர் உங்களுக்கு நன்மையை கட்டளையிடுவாராக. எப்படிப்பட்ட நன்மையை கட்டளையிடுவார் என்று வேதம் சொல்லுகிறது. பரிபூர்ண நன்மையை தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவாராக. இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்தித்த எல்லா தீமைகள் இந்த நாளிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த தீமைகளை எல்லாம் மாற்றி பரிபூர்ண நன்மையை உங்களுக்கு செய்வாராக. எந்தெந்த சூழ்நிலையில நீங்கள் தீமைகளை அனுபவித்தீர்கள், எந்த மனிதர்களால் நீங்கள் தீமைகளை அனுபவித்தீர்கள், இன்றைக்கும் கூட சில மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக, உங்கள் குடும்பத்திற்கு விரோதமாக, உங்கள் ஆசீர்வாதத்திற்கு விரோதமாக பலவிதமான தீமைகளை செய்து கொண்டிருந்தாலும் அவைகளை பார்த்து நீங்கள் பயப்படாதேயுங்கள். தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். அந்த தீமைகளை எல்லாம் தேவனாகிய கர்த்தர் நன்மையாக மாற பண்ணுவாராக, நன்மையாக முடிய பண்ணுவாராக. வேதத்திலே நாம் பார்க்கிறோம், யோசேப்பு என்கிற ஒரு தேவ மனிதன் வாழ்க்கையிலே பலவிதமான தீமைகளை அவன் கூட பிறந்த சகோதரர்கள் செய்தார்கள். யோசேப்பின் வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது யோசேப்பை தன் சகோதரர்கள் குழியிலே தூக்கி போட்டு அங்கே வேறு மனிதரிடத்திலே விற்று போட்டார்கள். விற்று போட்டு அங்கே பார்க்கிறோம் நாம், யோபு பல தீமைகளை சந்திக்கிறார், சிறைச்சாலையிலே தீமைகளை சந்திக்கிறார். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, யோபின் வாழ்க்கையில இருந்த எல்லா தீமைகளை தேவனாகிய கர்த்தர் நன்மையாக முடிய பண்ணினார் என்று. இன்றைக்கும் கூட நீங்கள் தீமைகளை சகித்து கொண்டிருக்கிறீர்களா? தீமைகள் உங்கள் வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கிறதா? பல தீமை செய்த மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக தீமை செய்து கொண்டிருக்கிறார்களா? நீங்கள் அதை பார்த்து பயப்படாதீங்கள், அதை பார்த்து நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு இந்த நாளிலே பரிபூரண நன்மை கட்டளையிடுவாராக. அந்த தீமைகளை எல்லாம் தேவன் மாற்றி உங்கள் வாழ்க்கையிலே நன்மை செய்வாராக. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நன்மை செய்ய போகிறார். இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு நன்மையை தேவன் வைத்திருக்கிறார். உங்கள் தீமைகள் எல்லாம் இன்றைக்கு மாறப்போகிறது. அதற்கு பதிலாக நன்மையை தேவன் செய்ய போகிறார். வேதம் சொல்லுகிறது, உன் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் தருகிற தேவன் என்று. நீங்கள் எந்த இடத்துல தீமைகளை சகித்தீர்களோ அதே இடத்துல தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு நன்மையை செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தீமைகள் மாறட்டும் அப்பா. அந்த தீமைகளை எல்லாம் நீர் ஆண்டவரே நன்மையாக மாற பண்ணுவீராக. பரிபூர்ண நன்மையை இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில கட்டளையிடுங்க. உம்முடைய பிள்ளைகள் குடும்பத்தில் இருக்கிற தீமைகள் மாறட்டும். உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற தீமைகள் மாறட்டும். தீமை செய்கிற மனிதர்கள் மத்தியிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் நன்மையை, பரிபூர்ண நன்மையை தேவன் கட்டளையிடுவீராக.
இந்த நாள் முழுவதும் வழிநடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.